முருகனின் ஆசியோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தர்ஸ்டே. குரோதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழன் டிசம்பர். நட்சத்திரம் இன்று காலை எட்டு பத்தொம்போது வரை அஸ்வினி, பின்பு பரணி. திதி இன்று இரவு எட்டு முப்பத்தி ஏழு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்திரம். நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால். கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் டு ஒன்னே கால். மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் ஒன்றரை டு மூணு. யமகண்டம் ஆறு டு ஏழரை. குளிகை ஒன்பது டு பத்தரை. சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சிகம் சுபம், தனுசு தனம், மகரம் பக்தி, கும்பம் தாமதம், மீனம் அன்பு. பொன்மொழி: அருகிலிருக்கும் பொருளின் அருமை ஒருபோதும் அது அருகிலிருக்கையில் தெரியாது. பரணி தீபம். நாகூர் மீரான் சாஹிப் உருஸ் சர்வதேச கன உலோக தினம். நம்.